இது என்ன குடிக்கிறது ஒரே ஒரு கிளாஸ் கிடைக்குமா ஏமா அதான் என்ன தமிழ்நாட்டுக்கா தண்ணி கேட்டேன் குடிக்க ஒரே ஒரு கிளாஸ் ஓ அவர் எல்லாத்தையும் இதுல விட்டவரா யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன என் புருஷன் குடிப்பாரு

எதுக்கு சண்டை போடுறதுக்கே பயப்படுவாரு இவரு பட்டாளத்துல போய் கிடிக்கிறாரா அது சரிமா இந்த பொண்ணு உங்க என் பொண்ணு கிடைச்சா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன் அப்படியா அம்மா நீங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு அதையே பண்ணுங்க நீ ரொம்ப அழகா நீ அழகு இந்த போட்டோகிராப்பர் இருக்காரே சாதாரண ஆளுப்பா ரொம்ப ராசியான ஆள் எப்படின்னு கேட்கையா மணிக்கொயிலா நத்மா சினிதேவி சினிப்பா செட்டி நம்ம மீனா நம்ம ரோஜா இவங்க எல்லாம் இவர் கைப்பட்டனாலும் டாப்ல இருக்காங்க இவருக்கே மேல பட்டது அல்லையா இப்படி கைப்பட்டா செருப்படி வாங்கியில சுத்தியிருப்பாரு அது இல்ல கேமரால இருக்கு சுட்ச் இருக்கு பாரு அதுல கைப்பட்ட நாளேன்னு சொல்ல வந்தேன் ஓ ஓ அப்படியா இப்ப நான் என்ன செய்யணும் அதான் அதான் இப்ப நான் சொல்ற மாதிரி நீ போஸ்ட் கொடுக்கணும் ஓகே சரி ஓகே கேட்கே இப்ப டைரக்ட் பண்ற வாய்ப்பு கிடைச்சே

கிளிக் பண்ணும்போது முகத்தை சுழிச்சுட்டீங்க முகத்துல ஏதோ ஒளிப்பட்டுருச்சு ஒண்ணு ரெடிப்பா ரெடி என்னப்பா அது மறுபடியும் கண்ணை சுருக்கிட்டு மறுபடியும் ஏதோ ஒளிப்பட்டுருச்சுன்னா அது ஒளிமயமான எதிர்காலம் எங்க இருந்து தெரியுது போல் இருக்கு ஏன்னா போட்டோகிராபர் ராஷியா சொன்னோம்ல அதான் போல் இருக்கு சாப் ஷாப் ஒளி எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சு போச்சு அந்த ஒளிமயமான எதிர்காலம் எதிர் வீட்டு மாடியில இருந்து வருது இந்த ஆந்தரை என்ன கிங்கல ஒரு அழகான இளைஞனை ஹீரோ ஆக்குறதுக்காக அவன் என்ன படம் பாடு போட்டு போட்டோ நீ என்ன கண்ணாடி எடுத்து மூஞ்சில மூஞ்சில காட்டுறிய இது ஏன் மொட்டமாடி ஏன் கண்ணாடி நான் எங்க வேணாலும் காட்டுவேன் அத கேட்கறதுக்கு நீ யாரு உன் கண்ணாடி நீ எங்க வேணாலும் காட்டு ஆனா ஏன் ஹீரோ மூஞ்சில காட்டாத உன் வயசுல பொண்ணெல்லாம் கண்ணுதான் அடிக்கும் நீ கண்ணாடியால அடிக்கிறிய மானம் வேளாண்ட வச்சுக்க உன் கண்ணாடியை ஒரே அடியில நொறுக்கிடுவேன் நொறுங்க நொறுங்க நேத்து நான் படிக்கும் போது நீ டிஸ்டர்ப பண்ணல அத இப்ப நீ போட் எடுக்கும்போது நான் டிஸ்டர்ப பண்ற மூஞ்சே பாரு சார் குட் மார்னிங் சார் சார் நான் வந்துட்டேன் சீக்கிரம் பிக்ஸ் பண்ணிக்கங்க டைம் இல்ல அப்புறம் பின்னால வரதப்படாதீங்க அப்புறம் சார் உங்களுக்கு கால்சிட் மந்த் எண்ட்ல வேணுமா மந்த் பிட்லில வேணுமா இல்ல ஏன்னா பாம்பே கல்கத்தா குஜராத் தெலுங்கு கன்னடா ஆல் லாங்குவேஜ்லயும் வெரி பிஸி சார் சார் அதிருக்கட்டும் சார் இது தமிழ் கம்பெனி தானே

வாசக்கரை வச்சு உள்ளே பூந்தடி